கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையில் எங்களோடு பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை தன் சீசர்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதாக வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை பார்த்து சீசர்கள் ஒலிவமலையிலே தனித்து வந்தபோது கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? ஆண்டவரே, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்கும் போது ஆண்டவர் உலகத்தின் முடிவுக்கும் வருகைக்கும் அடையாளமாக பத்து காரியங்களை அவர் சொன்னபோது எல்லாவற்றிற்கும் முன்பதாகத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன வார்த்தை? ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்கள் எல்லோரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது இதுதான், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். மீண்டுமாய் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வஞ்சிக்கிறவர்கள் எங்கேயோ இருந்து வருவதல்ல, நம்மோடு கூட இருந்து கொண்டே நம்மை வஞ்சிப்பார்கள். உங்களோடு கூட இருப்பவர்களே உங்களை வஞ்சிக்கலாம், அவர்களாலே நீங்கள் வஞ்சிக்கப்படலாம். சாதாரண நபர்கள் மூலம் அல்ல, பிரபலமான நபர்கள் மூலமாகவே நாம் வஞ்சிக்கப்படுவோம். ஏனென்று சொன்னால், பிரபலமான நபர்கள் மூலமாக வஞ்சிக்கப்படும் பொழுதுதான் திரள் கூட்ட ஜனங்கள் வஞ்சிக்கப்படுவார்கள். நாம் வஞ்சிக்கப்படாமல் இருப்பதற்கு கவனமா இருக்க வேண்டும், விழிப்பா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லாமல் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் அதிக சிரத்தையோடு கூட இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்லி இருக்கிறார்? வஞ்சிக்கப்படுவது எளிதாய் நடக்கக்கூடியது, உடனே நடக்கக்கூடியது. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், வஞ்சிக்கப்படுவது எளிதாய் நடக்கக்கூடியது, உடனே நடக்கக்கூடியது. ஒரு மனிதன் வஞ்சிக்கப்பட நாட்கள் மாதங்கள் தேவையில்லை, ஒரு நிமிடம் போதும். ஒரு போட்டோ பிளாஷ் அடிப்பது போல, மின்னல் அடிப்பது போன்று ஒரு நிமிஷத்திலே வஞ்சிக்கப்படுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உண்டு. மின்னலை பார்த்த அந்த நிமிஷத்தில் கண்கள் இருட்டாய் மாறிவிடுவது போல, வஞ்சகமான காரியத்தை கேட்ட நிமிஷத்தில் நம்முடைய இருதய கண்கள் இருளாய் மாறிவிடும், ஆவிக்குரிய கண்கள் இருளாய் மாறிவிடும். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி. உதாரணமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரியானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். சாத்தான் ஏவாளை வஞ்சிக்க நாட்கள் மாதங்கள் தேவைப்படவில்லை, நிமிஷங்களிலே வஞ்சித்து விட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே ஏவாளுக்கும் சர்ப்பத்துக்கும் இடையே நடந்த ஒரு சம்பாஷணை குறித்து நாம் வாசிக்கிறோம். சர்ப்பம் கேட்டது, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று கேட்டது. ஏவாள் சொன்னாள், தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் சாகாதபடி நீங்கள் புசிக்க வேண்டாம், மற்ற கனிகளை புசிக்கலாம் என்று தேவன் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னாள். அதற்கு சர்ப்பம் சொன்னது, நீங்கள் சாகவே சாவதில்லை, உங்கள் கண்கள் திறக்கப்படும், தேவர்களைப் போல் இருப்பீர்கள். வஞ்சிக்கிற வார்த்தைகளை ஏவாளை பார்த்து அந்த சர்ப்பம் பேசியது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இத்தனை நாட்களாக பார்த்த மரம்தான் அது, கனிதான் அது. இந்த மரத்தின் அடியிலே உட்கார்ந்திருப்பார்கள், இந்த மரத்திற்கு கொத்தி உரம் வைத்திருப்பார்கள். நடந்து செல்லும் போது இந்த மரத்தின் பழங்கள் அவர்கள் மேல் உரசி இருக்கும். அப்பொழுதெல்லாம் இந்த மரத்தை பற்றியோ அந்த கனியை பற்றியோ அவர்கள் யோசிக்கவும் இல்லை, சிந்திக்கவும் இல்லை. ஆண்டவர் இந்த மரத்தை சுற்றி முள்வேலி, கம்பிவேலி, மின்சார வேலி ஒன்றும் போடவில்லை. இதுவரை பார்த்த மரம்தான், இதுவரை பார்த்த கனிதான். ஆனால் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டவுடன் அதே மரம், அதே கனி புசிப்புக்கு நல்லதாய் தெரிந்தது, பார்வைக்கு இன்பமாய் தெரிந்தது, புத்தியை தெளிவிக்கிறதாய் தெரிந்தது, இச்சிக்கப்படத்தக்கதாய் காணப்பட்டதாம். அந்த கனி இப்படி இருந்தது என்று வேதத்தில் எழுதப்படவில்லை. வஞ்சிக்கப்பட்ட ஏவாளின் கண்களுக்கு அந்த மரமே, அந்த விருட்சமே இப்படியாய் காணப்பட்டதாம். இதுவரை பார்த்த மரம்தான் இன்று சூப்பராக தெரிகிறது. இதுவரை வாசித்த வசனம்தான், கேட்ட உபதேசம்தான், வஞ்சிக்கப்பட்டவுடன் அது மாத்திரம் சூப்பராக தெரிகிறது. வேதம் முழுவதும் சூப்பர் தான், எல்லா உபதேசமும் சூப்பர் தான். இதில் ஏதோ ஒன்று மட்டும் சூப்பரோ சூப்பராக உங்களுக்கு தெரியும் என்றால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விட்டீர்கள், ஜாக்கிரதை. ஏவாள் கண்டால், பறித்தால், புசித்தால், புருஷனுக்கு கொடுத்தால் அவனும் புசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏவாள் வஞ்சிக்கப்பட மணிக்கணக்காய், நாட்கள் கணக்காய், மாத கணக்காய் ஆகவில்லை, ஒரு சில நிமிடங்களில் வஞ்சிக்கப்பட்டு விட்டாள்.
தேவ எனவேதான் சொல்லுகிறேன், ஒரு தேவனுடைய பிள்ளை வஞ்சிக்கப்படுவது கடினம் அல்ல, எளிது. எனவேதான் ஆண்டவர் தன் சீஷர்களை பார்த்து கவனமாயிருங்கள் என்று சொல்லவில்லை, எச்சரிக்கையாயிருங்கள் என்று அவர் சொன்னார். நாம் வாழ்வது கடைசி நாட்கள், கடைசி நிமிடங்கள். எனவே கூடுதல் எச்சரிக்கையோடு நாம் வாழ்வோம். அதை ஆண்டவர் விரும்புகிறார். ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள், ஆதாமையும் அவள் வஞ்சித்தாள். இன்னும் ஆட்கள் இருந்திருந்தால் அத்தனை நபர்களையும் அவள் வஞ்சித்திருப்பாள். வஞ்சிக்கப்பட்ட நபர் மற்றவர்களை வஞ்சிப்பதற்கு சுறுசுறுப்பாய் எப்பொழுதும் அவர்கள் இருப்பார்கள். உண்மை வாசலுக்கு வருமுன் பொய் ஊரை சுற்றி வந்துவிடும். ஆரோக்கியத்தை விட நம்முடைய சரீரத்திலே விஷம் விரைவாய் பரவும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். வஞ்சிக்கப்பட்ட காரியங்கள் விரைவாய் பரவும், விரைவாய் சுற்றி திரியும், அநேகரை பற்றி பிடிக்கும், எளிதாய் வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். எனவேதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏன் தெரியுமா? ஒருவன் பாவத்தில் விழுந்தால் மனம் திரும்புவது எளிது, வஞ்சகத்தில் இருந்து மனம் திரும்புவது கடினம். மீண்டுமாய் சொல்லுகிறேன், ஒரு நபர் பாவத்தில் விழுந்து விட்டால் மனம் திரும்புவது எளிது, ஆனால் ஒரு நபர் வஞ்சகத்தில் விழுந்து விட்டால் அதிலிருந்து மனம் திரும்புவது கடினம். எனவே வஞ்சகத்திற்கும் வஞ்சகத்திலே விழுந்த நபர்களுக்கும் நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேளையிலும் ஆண்டவரே, வஞ்சகத்திற்கும் வஞ்சகமான மனிதர்களுக்கும் ஆண்டவரே எங்களை விலக்கி நீர் காத்துக்கொள்ள வேண்டும் என்று எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆவியானவர் எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் புத்தியையும் பலத்தையும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வஞ்சிக்கப்படுவது எளிது, அது உடனே நடக்கக்கூடியது. எனவே நீங்கள் மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.